அனைவருக்கும் வணக்கம். நன்றி உணர்வின் மகத்துவம் இன்று 5வது நாள். இன்னைக்கு நம்ம எதை குறித்து எழுதி நன்றி சொல்ல போகிறோம் அப்படின்னா, நம்மளுடைய திறமைகளை குறித்து, நம்மளுடைய திறமைகள், நமக்கு கொடுக்கப்பட்ட வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களை குறித்து. ஒவ்வொருத்தருக்கும் ஏகப்பட்ட திறமைகள் இருக்கும். நம்ம திறமைகள் கிடையாதுன்னு யாருமே இருக்க மாட்டாங்க. அந்த திறமைகள் ஒவ்வொன்றையும் நம்ம யோசித்து இன்னைக்கு எழுத போகிறோம். பேச்சு திறமையாக இருக்கலாம், பாடுற திறமையாக இருக்கலாம், வரைகிறதா இருக்கலாம், கலரிங் பண்ணுறதா இருக்கலாம், பிஸ்னஸாக இருக்கலாம், லாஜிக்கலாக திங்க் பண்ணுறதா இருக்கலாம், நல்லா டிசைட் பண்ணுறதா இருக்கலாம், பிளான் பண்ணுறதா இருக்கலாம், நல்லா க்ரியேட்டிவாக கற்பனை பண்ணுறதா இருக்கலாம், இல்லைன்னா நல்ல ஆலோசகர்களாக இருக்கலாம், மருத்துவர்களாக இருக்கலாம், நல்லா நிறைய மருத்துவம் தெரிஞ்சவங்களா இருக்கலாம், அடுத்தவங்களுக்கு சொல்லிக் கொடுக்குற திறமை உள்ளவங்களா இருக்கலாம், நிறைய விளையாட்டு போட்டிகளில் திறமை உள்ளவங்களா இருக்கலாம். இப்படி திறமைகளை நம்ம அடுக்கிக்கிட்டே போகலாம். நல்ல எழுத்து திறமை இருக்கும், நல்லா சமையல் பண்ணுற திறமை இருக்கும், நல்லா டேஸ்ட் பண்ணுற திறமை இருக்கும், தப்பை தப்புன்னு சுட்டி காட்டுற திறமை இருக்கும். இப்படி நிறைய திறமைகள் இருக்குது. இப்படி எல்லா திறமைகளையும் நம்ம யோசித்து நமக்கு என்னென்ன திறமைகள்லாம் இருக்குதோ அது எல்லாத்துக்கும் நம்ம இன்னைக்கு எழுதி நன்றி எழுத போகிறோம். நமக்கு திறன்களை கொடுத்த இந்த பிரபஞ்சம் கண்டிப்பாக நிறைய வாய்ப்புகளையும் தந்திருக்கும். வாய்ப்புகள் சிறிய வாய்ப்புகளாக இருந்திருக்கலாம், பெரிய வாய்ப்புகளாக இருந்திருக்கலாம். எதுவாக இருந்தாலும் உபயோகப்படுத்தினாலும் படுத்தாட்டாலும் அத்தனை வாய்ப்புகளுக்கும் சந்தர்ப்பங்களுக்கும் நாம் இன்னைக்கு நன்றி சொல்லி எழுத போகிறோம். ஆக இன்னைக்கு முழுவதும் நம்மளுடைய திறமைகள், நமக்கு கொடுக்கப்பட்ட வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள், நழுவ விட்டவைகள் அத்தனையும் நம்ம யோசித்து எழுதி அதற்காக நன்றி எழுத போகிறோம். கடைசியாக நான் ஒன்று சொல்ல என்ன விரும்புகிறேன் அப்படின்னா, இதுவரைக்கும் தவற விட்ட வாய்ப்புகள் போனதாக இருக்கட்டும், இனிமேலாவது வாய்ப்புகள் கிடைக்கும் போது அதை பயன்படுத்துங்க. உங்கள் எல்லாருக்குமே நிறைய சந்தர்ப்பங்கள் இருக்கும், நிறைய திறமைகள் இருக்கும். அதை சின்ன வாய்ப்பாக இருந்தாலும் அதை பயன்படுத்தி மகிழ்ச்சி காணுங்கள். அதில் ஏதாவது ஒரு நன்மைகளை கடவுள் நமக்காக வைத்திருப்பார். அதனால் வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் வாழ்க்கையில் என்றைக்குமே நழுவ விடாதீங்க. உங்களுடைய திறமைகளை இன்னும் பயன்படுத்துங்க. திறமைகளை பயன்படுத்துறதுக்கு வயது ஒரு வரம்பு கிடையாது. எப்போ வேணாலும் நம்முடைய திறமைகளை நம்ம வெளிப்படுத்துறதுக்கான சந்தர்ப்பங்கள் நமக்கு வந்துக்கிட்டே தான் இருக்கும். வாய்ப்புகளை பயன்படுத்தி கொள்ளுங்கள். இன்றைய நாளில் உங்களுடைய பயிற்சியை நல்லபடியாக எழுதுறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்களும் நன்றிகளும். வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.